என் செல்ல குழந்தையே, யார் தடுத்தாலும் சரி, உன்னுடைய இல்லத்தில் இந்த விஷயத்தை நடத்தியே தீருவேன் என்று சொல்லி ஒரு ஆண் அங்கே நின்று கொண்டிருக்கின்றார். என் பிள்ளையே, பல சந்தர்ப்பங்களில் இது போன்ற ஒரு செய்தி உனக்கு கிடைத்திருந்தாலும் இன்று கிடைக்கின்ற இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ தெரிந்து கொள்ளப் போகின்ற அதிமுக்கியமான ஒரு செய்தியாக இருக்கப் போகின்றது. என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் இது ஒரு பேரதிசய செய்தியை கொடுக்கப் போவதாக இருக்கப் போகின்றது. எத்தனையோ துன்பங்களுக்கு மத்தியில் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ உனக்கானவற்றையெல்லாம் பெறுவதற்குரிய நேரத்தில் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்றாய். இந்த நேரத்தில் உனக்கு இந்த வராகி என் மூலமாக இந்த ஒரு செய்தி கிடைத்திருக்கிறது என்றால் அதை நினைத்து என் பிள்ளை மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற ஒரு விஷயம் இந்த ஒரு ஆணால் நாளை உன்னுடைய இல்லத்திலிருந்து சரி செய்து கொடுக்கப்பட இருக்கின்றது. என் குழந்தை, நீ இவரை மனதார நினைக்கிறாய் என்று நிச்சயமாக எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அம்மா சொல்வதற்கு முன்பாக நாம் சட்டென்று அவரை யாரென்று சொல்லிவிடக் கூடாது என்று உன் தாயானவள் எனக்கு மதிப்பு கொடுத்து என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய மனது என்னால் நன்றாகவே புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளைக்கு என்ன வேண்டும் என்பது ஒரு தாயாக எனக்கு நிச்சயமாக நன்றாகவே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது நான் இந்த வாழ்க்கையில் நீ கேட்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் தட்டி விட்டு விட மாட்டேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எந்த ஒரு விஷயத்தையும் உனக்கு கொடுக்க விடாமல் செய்கின்றவர்களுக்கு சரியான நேரத்தில் சரியான தண்டனையையும் நான் கொடுத்து விடுவேன். என் பிள்ளையே, ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் எனும் பொழுது அதை நிச்சயமாக நாம் உடனடியாக நடத்திவிட வேண்டும். இல்லை என்றால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் நீ சந்திக்க வேண்டியதாக இருக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக நீ ஆசைப்படுகின்ற அத்தனை விஷயங்களும் உன்னை வந்து சேர வேண்டும் என்பது விதியானால் அது இந்த காலகட்டத்தில் உனக்கு நிச்சயமாக வந்து சேர்ந்தே தீரும். நீ செய்த ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை காப்பாற்றும். அதாவது நீ செய்த ஒவ்வொரு புண்ணியங்களும் உன்னை காப்பாற்றும். நீ இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்து நீ நினைத்ததையெல்லாம் அடைய துடிக்கின்றாயோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாக நீ அடைந்துவிட உன்னால் என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் செய்து கொண்டே இரு.
உன்னுடைய முயற்சிக்குத்தான் இங்கு பலன், உன்னுடைய உழைப்பிற்குத்தான் இங்கு வெற்றி. அதை எப்பொழுதும் நீ மறந்து விடாதே. இந்த நேரத்தில் என்ன நடக்கின்றது, எது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்றது என்பதனை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கண்டு என் பிள்ளை சட்டென்று பதறிவிடாதே. ஏனென்றால் இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றுமே உனக்கு நல்லதை கொடுப்பதற்காக வந்திருக்கின்றது. அம்மா சொன்னது போல இந்த வாழ்க்கையில் நீ ஆசைப்பட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொண்டுதான் இருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் பெறுகின்ற விஷயங்களை வேண்டாம் என்று சொல்லி உதறிவிடாதே. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு மிகுந்த நன்மைகளை கொடுக்கும் அல்லவா? அதைத்தானே இவர் நாளை உன் இல்லத்தில் செய்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து இன்று வந்திருக்கின்றார். உன் இல்லத்தில் இவர் நடத்தப் போகின்ற இந்த விஷயமானது இனி ஒரு நாளும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து விடாது. உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகுதியான நன்மைகளை கொடுக்க போகின்றது. நீ எதிர்பார்த்த ஒவ்வொரு சந்தோஷங்களும் உன்னை வந்து சேரப்போகின்றது. யாருக்காகவும் எதற்காகவும் என் குழந்தை நீ வேதனைப்பட வேண்டிய அவசியமில்லை. யார் நினைத்தாலும் உன்னை இந்த வாழ்க்கையில் இருந்து ஒரு நாளும் பின் தள்ளிவிட முடியாது. நீ அதிகப்படியான நேரங்களில் கவலைப்படுவதற்காகவே நேரத்தை ஒதுக்குகின்றாய். உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு நேரங்களிலும் என் பிள்ளை துன்பப்படவும் துயரப்படவுமே நீ நேரத்தை செலவழித்து கொண்டிருந்தாயானால் சந்தோஷப்படுவதற்கு உனக்கு நேரம் எங்கே இருக்கப் போகின்றது? இந்த சந்தோஷமான நேரங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றால் என் பிள்ளையே, அதற்கு நீ எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற விஷயங்களை எல்லாம் நீ பெற்றுக்கொள்வதற்கு எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். யாராலும் உனக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்காது என்பதில் நீ அத்தனை தெளிவோடு இருக்க வேண்டும். இந்த நிலை உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து மாற வேண்டும் என்றால் அதற்கு உன் மனது எப்பொழுதும் இந்த வராகி என்னை நினைக்க வேண்டும். அம்மாவின் அன்பினை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துவிட நான் எப்பொழுதும் தயாராக இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்க கூடாது. உனக்கு நான் செய்கின்ற இந்த விஷயங்கள் இனிமேல் உன்னை வாழ்க்கையின் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும். என் பிள்ளை, நீ கேட்ட எல்லாவற்றையும் உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். எப்பொழுது எதையும் பெறுவதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். நான் உன்னோடு இருந்து உனக்கான விஷயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என்னோடு சேர்ந்து இந்த ஆண் இதை நடத்தியே தீருவேன் என்று சொல்கிறார் என்றால் உனக்கு வெற்றி என்பதனை நீ இந்த இரவிலேயே உறுதி செய்து கொள். உன் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை இன்று இரவே என் பிள்ளை நீ நிலைநிறுத்தி வைத்துக்கொள். எது வேண்டுமோ அதை பற்றி உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்கட்டும். எந்த விஷயம் உன் வாழ்க்கையில் வேண்டும் என்பதில் உன்னுடைய மனது நிச்சயமாக நல்லதாக இருக்கட்டும். எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு உனக்கான வாழ்க்கையை நீ அடைந்துவிட தயாராக இருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொண்டாலே போதும். இந்த வராகி சொல்கின்ற ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறும். நாளை ஏகாதசியினுடைய விடியல் என் பிள்ளையே, ஏகாதசியில் உன் இல்லத்தின் வாசலுக்கு வருகின்ற ஒருவர் ஒருவேளை தன்னுடைய கைகளில் துளசி இலையோ திருநீரையோ கொண்டு வந்து உனக்கு தருவதாக இருந்தால், பெருமாளினுடைய அவரின் நாமத்தை உன்னிடத்தில் சொல்லிவராக இருந்தாலும் சரி, அல்லது என் பிள்ளையே பெருமாளை ஞாபகப்படுத்தும் விதமாக உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தை சொன்னாலும் செய்தாலும் சரி, அவர் பெருமாளின் அம்சமாக உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்த உன்னை தேடி வந்திருக்கிறார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள், இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகள் என்று இவை எல்லாமுமே உன்னை வாழ வைப்பதற்காக வந்தது. அதிலும் ஏகாதசியினுடைய விடியல், புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமையில் வருகின்ற ஏகாதசி, அதி சிறப்பு வாய்ந்த ஏகாதசி. இந்த நாளில் இது போன்ற ஒரு காட்சி உனக்கு கிடைத்து விட்டது என்றால் என் பிள்ளையே, நீ அடைவது அத்தனையும் இந்த வாழ்க்கையை உனக்கு நன்மையாக்கி கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த சூழ்நிலைகள் எல்லாமும் முடிவடையும் நேரம் வந்துவிட்டது. இனி வரப்போகின்ற நாட்கள் ஒவ்வொன்றுமே உன்னை நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்வதற்காக மட்டும்தான், இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை முழுமையாக கொடுப்பதற்குத்தான் என்பதனை உணர்ந்து நாளை பெருமாளை நீ நிச்சயமாக வணங்கி அவரின் அருளை பெற்றுக்கொள். என் பிள்ளையே, ஒருவேளை உனக்கு தீட்டு நேரமாக இருந்தாலும் சரி, நீ மனதார அவரை நினைப்பதற்கு எந்த ஒரு கட்டுப்பாடுகளும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய மனதில் எந்த ஒரு தேவையற்ற விஷயங்களும் வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களுக்கெல்லாம் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ உன்னை உன் மனதை தயார்படுத்தி வைத்துக்கொள். எது வந்தாலும் எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு எந்த நிலையிலும் மனதில் தடுமாற்றங்கள் இல்லாமல் இருந்து கொண்டே இரு. இவரால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய திருப்பம் வந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.